அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபைவ் மினிட்ஸ் ஹிஸ்ட்ரி, அதாவது ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும்தான் ஒரு சின்ன டாபிக், ஹிஸ்ட்ரியில் ஒரு சின்ன டாபிக் மட்டும் எடுத்து நம்ம அதை பற்றி பேச போகிறோம். ஸோ இந்த அஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் வந்து நல்லா வந்து கவனிங்க. கவனிச்சுட்டு லாஸ்ட்டில் ஒரே ஒரு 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 கொஸ்டின் மட்டும் உங்கள்கிட்ட வந்து கேட்குறேன், அதுக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்கள், ஓகேங்களா? அதுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எயித்தில் மொகலாயர்கள் வருகை அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்குது. ஃபஸ்ட்டு டாப்பிக்காக அதில் பாபரை பற்றி மட்டும் பார்க்க போகிறோம். பாபர் பற்றி மட்டும் பார்க்க போகிறோம். ஸோ பாபர்லேருந்து என்ன கேள்வி கேட்டாலும் நீங்கள் வந்து போடுற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இவரோட காலகட்டம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது. அதாவது இவரோட ஆட்சி காலம் தான் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது. ஸோ பிறப்பு இறப்பு கிடையாது, ஓகேங்களா? ஆட்சி காலம். இவரோட இயற்பெயர், உண்மையான பேர் என்ன அப்படின்னா ஜாகிருதீன் முகமது பாபர், ஓகேங்களா? இவரோட உண்மையான பெயர் ஜாகிருதீன் முகமது பாபர். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போ பிறந்தார்? ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு. ஸோ ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணில் மத்திய ஆசியா அப்படிங்கிற இடத்துல பர்கானா நிலப்பகுதி ஆட்சி செய்த உமர் ஷேக் மிர்சா அப்படிங்கிறவங்களுக்கு மூத்த மகனா வந்து பிறந்திருக்கார். ஸோ பாபரோட அப்பா பேர் என்ன? உமர் ஷேக் மிர்சா அப்படிங்கிறவங்க, ஓகேங்களா? இவங்க தந்தை வழியில எந்த இனத்தை சார்ந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா துருக்கியை சார்ந்த தைமூர் இனம். தந்தை வழியில துருக்கியை சார்ந்த தைமூர் இனம். ஸோ தா தை, ஸோ இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தாய் வழியில வந்து மங்கோலிய இனத்தை சேர்ந்த செங்கிஸ்கான் இனம். ஸோ தாய் வழியில மங்கோலிய இனத்தை சேர்ந்த செங்கிஸ்கான் இனம். இவர் வந்து பதினோரு வயதுல, அதாவது கிபி ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலில் வந்து அவங்களோட அப்பா வந்து இறந்துருவார். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உமர் ஷேக் மிர்சா வந்து இறந்துருவார். அதுக்கு அப்புறம் அவரோட பதினோரு வயசுல வந்து பர்கானாவோட ஆட்சி பொறுப்பை வந்து இவர் வந்து ஏற்பார். ஸோ பர்கானாவோட ஆட்சி பொறுப்பை இவர் வந்து ஏற்பார், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பானிபட் போர் கொடுத்துருக்காங்க, அடுத்து கான்வா போர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு முக்கியமான போர்கள்லாம் கொடுத்துருக்காங்க. டெல்லி அரசோட கடைசி சுல்தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் லோடி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோவா அந்த சுல்தான்கள் வந்து ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் ராஜபுத்திரர்கள் ராஜபுத்திரர்களில் ராணா சங்கா அப்படிங்கிறவங்க ரொம்ப வலிமை வாய்ந்தவங்களா இருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த சமயத்தில் தான் இந்தியாவு மேலே, இவர் வந்து இந்தியாவே கிடையாது, ஓகேங்களா? இவர் மேலே இந்தியாவு மேலே வந்து படையெடுத்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாபோட ஆளுநராக இருந்த தௌலத் கான் லோடி வந்து ஒரு கடிதம் எழுதுறாரு. யாருக்கு? பாபருக்கு வந்து கடிதம் எழுதுறாரு, ஓகேங்களா? இங்கே இந்தியாவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவரோட வேண்டுகோளை ஏற்று தான் இவர் வந்து இந்தியாவுக்கு வந்து வர்றாரு, படையெடுக்க வந்து வர்றாரு. ஏன்னா இந்தியா வந்து ஒரு வளம் செழிக்கும் நாடாக வந்து இருந்துச்சு. ஸோ வர்றாரு. வந்த உடனே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பானிபட் போர் தான். ஸோ முதல் பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் வந்து நடக்குது. யார் யாருக்கும் இடையில நடக்குது அப்படின்னா பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் வந்து நடக்குது. இதுல எப்போ கரெக்டான டேட் வந்து எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு ஏப்ரல் இருபத்தி ஒன்று. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு ஏப்ரல் இருபத்தி ஒன்றில் வந்து நடக்குது. இதில் யார் வந்து ஜெயிச்சாங்க அப்படின்னா பாபர் தான் ஜெயிப்பார். ஸோ இப்ராஹிம் லோடி வந்து தோல்வி அடைஞ்சிருவார். அந்த போர்லேயே அவர் வந்து கொல்லப்பட்டுருவார், ஓகேங்களா?
ஸோ அதுக்கப்புறம் என்னென்ன போர்கள் நடக்குது அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழில் கான்வா போர் நடக்குது. ஸோ கான்வா போரில் யார் வந்து தோல்வி அடைவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேவாரை ஆட்சி செய்த ராஜபுத்திர மன்னர் ராணா சங்கா. ஸோ ஆனால் இவர் வந்து பலம் வாய்ந்த மன்னராக இருப்பார். கடைசியாக தான் இவர் வந்து ஜெயிப்பார். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாபர் வந்து கடைசியாக தான் ஜெயிப்பார். ஓகேங்களா? லாஸ்ட் வரைக்கும் இந்த ராணா சங்கா அப்படிங்கிற வந்து ரொம்பவே உக்கிரமாக வந்து போர் போர் புரிவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? இன்னும் இதை பற்றி டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா, இந்த மொகலாயர்கள் வருகை பற்றின டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா ஸோ மதன் எழுதின ஒரு புக் இருக்குது. ஓகேங்களா? வந்தார்கள் வென்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்குது. அந்த புத்தகம் படிங்க, சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு. ஸோ ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டில் சந்தேரி போர், சந்தேரி அப்படிங்கிற இடத்துல இருந்து போர் நடந்துச்சு. அதில் மேதினி ராய் இவங்க வந்து தோற்கடிக்கப்பட்டாங்க. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதுல காக்ரா போர். ஓகேங்களா? காக்ரா போர் இதில் முகமது லோடி வந்து தோற்கடிக்கப்பட்டாங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதுல தன்னோட மகன், ஸோ பாபரோட மகன் வந்து உமாயூன். ஓகேங்களா? உமாயூனை வந்து தன்னோட வாரிசா நியமனம் செஞ்சுட்டு அவர் வந்து இறந்து போறாரு. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாவதுல, அவரோட நாற்பத்தி ஏழாவதுல நோயிற்று இருந்தார். இவர் வந்து நோயிற்று இருந்தார். ஓகேங்களா? இவரோட சுயசரிதை முக்கியமான ஒன்று. இவரோட சுயசரிதை வந்து துருக்கி மொழியில எழுதியிருக்கிறாரு. துசிக் இ பாபரி, துசிக் இ பாபரி அல்லது தமிழ்ல பாபரின் நினைவுகள். ஓகேங்களா? முகலாய பேரரசுக்கு அடித்தளமிட்டவர் யாரு அப்படின்னு கேட்டால் பாபர் தான் சொல்லலாம். ஸோ இவ்வளவுதான் இந்த பாபர் அப்படிங்கிற ஒரு டாபிக்ல உள்ள ஒரு லெசன் அப்படின்னு சொல்லலாம். இதுல ஒரு கொஸ்டின், கான்வா போர் வந்து நடந்துச்சு இல்லையா? கான்வா போர்ல ராணா சாங்கா வந்து தோத்துட்டாரு. அந்த கான்வா போர் வந்து எந்த ஆண்டு நடைபெற்றது? ஸோ கமெண்ட் பண்ணுங்க.